பத்து மாத தொடர் போருக்கு பிறகும் பலத்தை நிரூபித்த ஹமாஸ். டெல் அவிவில் விழுந்த ராக்கெட்டுகளால் பரபரப்பு. இஸ்ரேலின் தலைநகராக உலக நாடுகளால் கருதப்படும் டெல் அவீவ் மீது ஹமாஸ் இரண்டு ராக்கெட்டுகளை வீசிய சம்பவம் சர்வதேச அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஹமாஸ் வீசிய ஒரு ராக்கெட் டெல் அவிவின் கடற்படை பகுதியில் விழுந்து நொறுங்கியுள்ளது. இந்த தாக்குதலில் காயமோ உயிரிழப்போ இல்லை என முதற்கட்ட தகவல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் வெளியிட்டுள்ளன. எனினும் இந்த சம்பவம் இஸ்ரேலுக்கு சர்வதேச அளவிலும் உள்நாட்டிலும் பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் பேச்சுக்கள் மீது பெரும் சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளது. காரணம், இந்த ராக்கெட்டுகள் வடக்கு காசாவில் இருந்து வீசப்பட்டுள்ளன. வடக்கு காசாவை முழுவதுமாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துவிட்டதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பே அறிவித்திருந்தது. ஆனால் தற்போது தொண்ணூறு கிலோமீட்டர் வரை சென்று தாக்கும் மிகப்பெரிய இரண்டு ஏவுகணைகளை ஹமாஸ் வீசியிருப்பதன் மூலம் அந்த அமைப்பு இன்னும் ராக்கெட் வீசும் திறனை இழக்கவில்லை என்பதை நிரூபித்துள்ளது. இதன் மூலம் காசாவை பத்து மாதங்களாகியும் இஸ்ரேல் இன்னும் முழுமையாக கைப்பற்றவில்லை என்ற செய்தி அம்பலமாகியுள்ளது. அதேபோல் அடிப்படை தேவைகள், ஆயுதங்கள் இல்லாமல் ஹமாஸ் அமைப்பு கடந்த பத்து மாதங்களாக தொடர்ந்து இஸ்ரேலை எதிர்த்து போரிட்டும் கூட அது இன்னும் தனது பலத்தை இழக்கவில்லை என்பதையும் பறைசாற்றியுள்ளது. தற்போது அமைதி பேச்சுவார்த்தைக்கான முயற்சிகளை அமெரிக்கா, எகிப்து, கத்தார் ஆகிய நாடுகள் தீவிரப்படுத்தி வருகின்றன. இந்த அமைதி பேச்சுவார்த்தையில் பங்கேற்க வேண்டிய கட்டாயம் நெத்தன்யாகு அரசாங்கத்திற்கு ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேல் பத்து மாத போருக்கு பிறகும் ஹமாஸை வீழ்த்த முடியாமல் அந்த அமைப்புடன் பேச்சுவார்த்தை நடத்தும் சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளது. இந்த அவமானத்தை தாங்க முடியாததன் காரணமாகவே நெத்தன்யாகு தொடர்ந்து பேச்சுவார்த்தையை காலம் தாழ்த்தி வருவதும் குறிப்பிடத்தக்கது.